ஆபாதசூடமனுபூய ஹரிம் சயானம் மத்யே கவேரதுகிதுர்முதிதாந்தராத்மா அத்ரஷ்ட்ருதாம் நயனயோர்விஷயாந்தராணாம் யோனிஷிகாய மனவை முனிவாகனந்தம் காட்டவே கண்டபாத கமலம் நல்லாடையுந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறித்தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் வாணர்தாள் பரவினோமே.
அமலனாதிபிரான் அடியார்க்கென்னையாட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன்.
நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதிளரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன பொக்கின்றதே.
அமலனாதிபிரான் அடியார்க்கென்னையாட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன்.
நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதிளரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன பொக்கின்றதே.
உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற நிவந்த நீள்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை
கவர்ந்த வெங்கனை காகுத்தன் கடியாறு பொழிலரங்கத்தம்மான் அரைச்சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே.
மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினணையான்.
அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேலையனைப் படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேனுள்ளத்தின்னுயிரே.
மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினணையான்.
அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேலையனைப் படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேனுள்ளத்தின்னுயிரே.
சதுரமாமதில் சூழ் இலங்கைக்கிறைவன் தலைபத்துதிரவோட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓதவண்ணன்.
மதுரமா வண்டு பாட மாமயிலாடரங்கத்தம்மான் திருவயிற்றுதரபந்தம் என்னுள்ளத்துள் நின்றுலாகின்றதே.
பாரமாய பழவினை பற்றறுத்து என்னைத் தன் வாரமாக்கி வைத்தான் வைத்ததன்றி என்னுள் புகுந்தான்.
கோரமாதவம் செய்தனன் கொல்லறியேன் அரங்கத்தம்மான் திருவாரமார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே.
துண்ட வெண்பிரையன் துயரு தீர்த்தவன் அஞ்சிரைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேயவப்பன்.
அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே.
கையினார் சுரிசங்கனலாழியர் நீள்வரை போல் மெய்யனார் துளபவிரையார் கமழ் நீண் முடியம் மையனார்.
அணியரங்கனார் அரவினனமிசை மேயமாயனார் செய்யவாயையோ என்னைச் சிந்தை கவர்ந்ததுவே.
பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்கரியவாதிப்பிரான் அரங்கத்தமலன் முகத்து.
கரியவாகிப் புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னைப் பேதமை செய்தனவே.
ஆலமாமரத்தினிலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினணையான்.
கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதென் நெஞ்சினையே.
ஆலமாமரத்தினிலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினணையான்.
கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதென் நெஞ்சினையே.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை.
அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினைக் காணாவே.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை.
அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினைக் காணாவே.